புது மொபைல் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் வாங்குங்க. ஒரு மொபைல் வாங்கும்போது நம்ம என்னென்ன பார்க்கணும், ஒரு மொபைல் வாங்கும்போது அதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கணும், அதாவது என்னென்ன பயன்கள் இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. நிறைய பேர் மொபைல் வாங்க போகும்போதே மொபைல் வந்து நம்மளுக்கு நார்மல் யூசேஜ் தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க, ரேட்டு கம்மியான ரேட்டில் வாங்கிடுவாங்க. ஆனால் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைலோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூஸிங் இல்லாமல் இருக்கும். அதாவது ஸ்ட்ரக் ஆகும், இல்லை ஸ்லோவாக இருக்கும், இல்லைன்னா வேறு ஏதாவது ஹீட்டிங் கம்ப்ளைண்ட்டோ அதர் இஷ்யூ காமிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான ஃபால்ட்டுகள்லாம் எதனால வருது, மொபைல் வாங்கும்போது நம்ம என்னென்ன முக்கியமாக பார்க்கணும் அப்படின்றத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். ஒரு மொபைல் வாங்க போகும்போது மொபைலோட ஸ்க்ரீன் சைஸு, அதோடைய ஸ்டைலு இதெல்லாம் பார்த்து வாங்காதீங்க. எப்பயுமே அந்த மொபைலோட உள்பகுதியில், அதாவது உள்பகுதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தை குறிக்கும். ஒன்று அதனுடைய மதர் போர்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பேட்டரி கெப்பாசிட்டி. இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இந்த மதர் போர்டில் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேமு அண்டு மெமரி, இந்த ரெண்டும் கண்டிப்பாக பார்க்கணும். பேட்டரியில் என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா எம்ஏஹெச் பார்க்கணும். இந்த எம்ஏஹெச் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா பேட்டரியோட கெப்பாசிட்டி மூவாயிரம் எம்ஏஹெச், நாலாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச், ஐயாயிரம் எம்ஏஹெச்னு இருக்கும். இந்த மொபைல் ரேம், மெமரி இதெல்லாம் வந்து எப்படி பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் புது மொபைல் வாங்க போகும்போது அவங்கக்கிட்ட மொபைலோட பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில் இருக்கும். நீங்கள் கேட்டிங்கனாலும் அங்கே ரெப்புங்க வந்து சொல்லிடுவாங்க. நிறைய பேர் மொபைல் பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வாங்கிடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சில மாடல் காமிக்கிறேன், மொபைல்ஸு அந்த டேப் இதெல்லாம் காமிக்கிறேன். அதில் என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் ஏறும் ஏறாது அப்படின்ற டீட்டெயிலையும் சொல்கிறேன், அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா சாம்சங் தான், சாம்சங் டேபு. இவ்வளோ பெரிய டேப்பாக இருந்தாலும் இதனுடைய மெமரி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பதினாறு ஜிபி தான் இதோட மெமரி. அதுக்கப்புறம் ரேம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை ஜிபி. இந்த ரேமுக்கும் மெமரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெமரி அப்படின்றது நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாம் வந்து மெமரியில் ஏறிடும். ரேம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு. இந்த மெமரியை வந்து நீங்கள் எக்ஸ்டர்னலாக ஒரு மெமரி கார்டு கூட போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஃபோட்டோஸ் வீடியோ தவிர நீங்கள் வேறு எதுவுமே ஏற்ற முடியாது, பாட்டு ஏற்றிக்கலாம். பட் ரேம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன் பண்ண உடனே மெனுலாம் வருது பார்த்தீங்களா, கால் பண்ணுற பட்டன்ஸு, அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணுற பட்டன்ஸ், இந்த பட்டன்ஸ்லாம் நிறையா காமிக்கும் உங்களுக்கு, லோகோவாக காமிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றுற கேம்ஸ் இதெல்லாம் வந்து அந்த ரேம்ல தான் போய் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு ரெண்டு ஜிபி ரேம் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த ரெண்டு ஜிபி ரேமை வந்து நீங்கள் முழுசாக யூஸ் பண்ண முடியாது. ஒரு நாலு ஜிபி எடுத்தீங்கன்னா நாலு ஜிபி யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் எத்தனை ஜிபி ரேம் எடுக்கிறீங்களோ அதில் இங்கே இருக்க மெனுக்கு ஒரு அமைப்பு போயிடும், அதாவது ஒரு பகுதி போயிடும், மீதியை தான் நீங்கள் பயன்படுத்த போறீங்க. இப்போ ரெண்டு ஜிபி ரேம் மொபைல் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுடைய உபயோகத்திற்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி மட்டும்தான் நீங்கள் உபயோகப்படுத்த முடியும். இந்த ஐநூறு எம்பின்றது பார்த்தீங்க அப்படின்னா மொபைலோட உள்ள அமைப்புக்காக எடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் இப்போ நாலு ஜிபி ரேம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு மூணு ஜிபி மூணே கால் ஜிபி வரைக்கும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இப்போ சப்போஸ் இது இவ்வளவு பெருசாக இருந்துமே இதனுடைய மெமரியும் ரேமும் ரொம்ப கம்மி. ஆனால் பார்க்குறவங்க ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி பெரிய டேபா இருக்கு அப்போ ஈஸியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், நிறைய ஆப்ஷன் சேர்த்திக்கலாம், அந்த நினப்பு வரும் நிறைய பேருக்கு. அது தவறான விஷயம். எந்த ஒரு பொருள் பெருசா இருக்கோ சிறுசா இருக்குன்னு சொல்லி சைஸை வச்சு எப்பயுமே ஒரு மதிப்பு போடாதீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு சாம்சங் ஏ டென் எஸ் வச்சிருக்கேன்.
இதுலயுமே மெமரி கம்மி தான், மூணு ஜிபி ரேமு முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி. இப்போ நான் காமிச்சதை விட ஒரு ஜிபி கூட இருக்கும். ஒரு பதினாறு ஜிபிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஜிபி கிடைக்கும். இந்த முப்பத்தி ரெண்டு ஜிபியில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஏற்றலாம். அதுக்கப்புறம் மூணு ஜிபி ரேம்ல கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஜிபி வரைக்கும் நீங்கள் இந்த ஃபோன் அப்ளிகேஷன்ஸை வந்து ஏற்றி வச்சுக்கலாம். இது மட்டும் தான் இதனுடைய வேலை. கேமராவோட குவாலிட்டியும் கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும். ஏன்னா இது வந்து விலை குறைவான மொபைல் அப்படின்றனால அப்ளிகேஷனும் நிறையா நீங்கள் ஏற்ற முடியாது. மீறி நீங்கள் அப்ளிகேஷன் ஏற்றுனா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது ஃபோனோட ஹீட்டிங் பிரச்சனை அதிகமாகும். அது போக ஸ்ட்ரக் ஆக ஆரம்பிச்சு லோகோ வந்து ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நோக்கியா மொபைலு. இந்த மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க சின்ன சைஸா இருக்கும். ஆனா இப்போ நீங்க பார்த்த ரெண்டு மொபைலை விட இது சிறுசு தான். ஒரு டேபும் காமிச்சிருக்கேன், மொபைலும் காமிச்சிருக்கேன். அதை விட சின்னதா இருந்தாலுமே அதை விட இதுல இருக்க கெப்பாசிட்டி கூட. இதுக்காக தான் சைஸை வச்சு நம்ம எந்த ஒரு பொருளையுமே எடை போடக்கூடாது அப்படின்றது. இப்போ இதனுடைய விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை விட இது விலையும் கூட. அது போக அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுல நாலு ஜிபி ரேமும் உங்களுக்கு அறுபத்தி நாலு ஜிபி மெமரியும் இதுல வந்து ஸ்டோரேஜ் இருக்கும் உங்களுக்கு. இந்த நாலு ஜிபி ரேம்ல பார்த்தீங்கன்னா கேம்ஸு, அது போக தேர்ட் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஏற்றிக்கலாம், பேங்க் அப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் ஏற்றிக்கலாம். மெமரி கார்டில் எப்பயும் போல மெமரி கார்டில் என்னென்ன ஏற்றுறீங்களோ அதே மாதிரி ஸ்டோரேஜில் வந்து நீங்கள் ஏற்றிக்கலாம். ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து அறுபத்தி நாலு ஜிபிக்கு இதில் ஏறிடும். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பொருளும் நீங்கள் வாங்கும்போது அதனுடைய ஸ்டோரேஜ் எவ்வளவு, ரேம் எவ்வளவு அப்படின்றத பார்த்து வாங்கணும். அதுக்கப்புறம் பார்க்குறது ஃபோர் ஜி மொபைல் வாங்க போறீங்களா ஃபைவ் ஜி மொபைல் வாங்க போறீங்களான்றதுதான் விஷயம் உங்களுக்கு. இப்போ வர எதிர்காலத்தில், அதாவது இன்னைக்கு இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இனிமேல் வர காலகட்டத்திற்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு குறையாம நான் மொபைலை யூஸ் பண்ணணும், ஒரு மூணு வருஷத்துக்கு மேல எனக்கு நல்லா உழைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்தை நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எடுக்கிற மொபைல் கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஜிபி ரேம்ல இருக்கணும். எயிட் ஜிபி ரேமு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி மெமரி இருக்கணும். இந்த ரேமும் இந்த இன்க்ரீஸ் பண்ற மெமரியும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்காலத்துல இருக்கிற அப்ளிகேஷன்லாம் அப்டேட் ஆகி வரும்போது அந்த இடத்த வந்து அது பாதுகாத்து வச்சுக்கும். அதனால நீங்க மொபைல் மாத்த தேவை இருக்காது. நீங்க எடுக்க போகும்போது முக்கியமா பார்க்க வேண்டியது இந்த ரேமு, மெமரி, அதுக்கப்புறம் பேட்டரி கெப்பாசிட்டி சொல்லியிருந்தேன். பேட்டரி கெப்பாசிட்டி எதுக்காக கூட பாக்குறீங்க அப்படின்னா நீங்க சப்போஸ் ஒரு three thousand five hundred M A H வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளுக்குள்ளதான் சார்ஜ் நிற்கும். நீங்க வீடியோஸ் பார்க்கும்போது, போட்டோஸ் பார்க்கும்போது. சப்போஸ் நீங்க ஒரு ஐயாயிரம் எம்ஏஹெச்க்கு தொட்டு வாங்கிட்டீங்க, இல்லை எம்ஏஹெச் கூட இருக்கிறது வாங்குறீங்க அப்படின்னா ஒரு நாளுக்கு மேல உங்களுக்கு சார்ஜ் நிற்கும். முக்கியமான விஷயம், இந்த மொபைல் நீங்க வாங்க போகும்போதே அவங்க கிட்ட இந்தந்த பிராண்டட்ல எவ்வளவு மொபைல் வாங்கியிருக்காங்க, எவ்வளவு மொபைல் சேல் ஆயிருக்கு, அதுக்கு எவ்வளவு ஸ்டார்ஸ் கொடுத்துருக்காங்கன்றத கூகுள்ல போயிட்டு நீங்க மென்ஷன் பார்க்கணும். சப்போஸ் அங்க சேல் பண்றவங்க சார் இந்த மொபைல் நல்லா இருக்கும், இந்த பிராண்ட் நல்லா இருக்கும்னு அவங்க உங்க கையில கொடுக்குறாங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு அது ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா கூட நீங்க திருப்பி கொண்டு போய் கொடுத்தீங்கனாலும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா மொபைல் வாங்கிட்டீங்கனாலே அது உங்களுடைய தலையெழுத்துன்னு போயிடும். அதனால ஃபர்ஸ்ட் மொபைல் நீங்க வாங்க போறீங்கன்னா முக்கியமா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கன்சல்ட் பண்ணிட்டு ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கும்போது அந்த விஷயத்தை சம்பந்தமா எல்லா டீட்டெயிலுமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் போய் மொபைல் வாங்குங்க. மொபைல், லேப்டாப் எந்த ஒரு பொருளா இருந்தாலுமே நீங்க கேட்காம வாங்கிட்டீங்க அப்படின்னா நாளை பின்ன இதுல கிரைண்டர் இல்லையே, இதுல மிக்சி இல்லையேன்ற மாதிரி ஆகி போயிடும். அதனால இன்னைக்கு இருக்கிற தேர்ட் அப்ளிகேஷன்லாம் அந்த மொபைல இன்ஸ்டால் ஆகுமா, இன்ஸ்டால் பண்ண பின்னாடி மொபைல் ஹேங் ஆகுமா, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் முதல்ல மெமரி பார்க்கணும், அதுக்கடுத்து ரேம் பார்க்கணும். மெமரி இரநூத்தி ஐம்பத்தாறு இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு கீழே நூற்றி இருபத்தெட்டு இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெமரி ஆறு ஜிபி ரேம் இல்லைன்னா எட்டு ஜிபி ரேம், இதுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ். மேக்ஸிமம் நீங்கள் எடுக்க போகிறது ஒரு டைமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் மொபைல் மாற்ற மாட்டோம் அப்படின்ற நினப்பு இருந்ததுன்னா எட்டு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி மெமரி இல்லாட்டி இரநூத்தம்பத்தாறு ஜிபி மெமரி வாங்கிட்டீங்கன்னா ஒரு ஃபைவ் ஜி மொபைல் எடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சது மூணு வருஷத்துக்கு அந்த மொபைல் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அதில் என்ன பிராண்டு செலக்ட் பண்ணுறீங்கன்றது உங்களுடைய கருத்தை பொறுத்தது தான். அந்த பிராண்டை செலக்ட் பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கன்சல்ட் பண்ணிட்டு செலக்ட் பண்ணுங்க. ஆனால் மெமரி ரேம் இது இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மொபைல் செலக்ட் பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புக்கிங் பண்ணுங்க. ஏன்னா மொபைலை பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் வேற மொபைல் பார்த்தீங்கன்னா கூட பார்த்துக்கலாம். பட் மொபைலை பிரித்து பில் போட்டதுக்கப்புறம் நீங்கள் மாற்ற முடியாது. அந்த ஒரு விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டு மொபைல் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது மொபைல் நீங்கள் வாங்கினாலும் சரி, வீட்டில் இருக்கவங்க வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, அந்த விஷயத்தை பார்த்து வாங்கி கொடுங்க. குழந்தைங்க ஆன்லைன் கிளாஸ் தானே படிக்குது, கம்மியான விலையில எடுப்போம்னு எடுத்துட்டீங்கன்னா உங்க குழந்தைங்க ஒரு வீடியோ கேம் ஏற்றிட்டாங்கன்னா கூட அந்த மொபைல் அடுத்து ஒர்க் ஆகாம போயிடும், ரீஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட் வரும். நல்ல ரேம் மெமரி கூட இருக்க மொபைலை பார்த்து வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு செலவு இருக்காது. இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. Thank you.